அண்ணா, இது நீங்கள் தான் தந்துட்டு எனக்கு தெரியாது. Thank you.
பிள்ளைய பாட்டு படிக்க வைக்கிற விருப்பமா? நான் கை வைத்துங்க. நான் சரி, நிறைய போட்டு வச்சா பாட்டு படிக்க வைப்போம்.
அதுவும்
ரெண்டு பேரை இப்போ டிலீட் பண்ண போகிறோம். யார் யாரை டிலீட் பண்ணுவோம்? நீங்களே கேளுங்க. இங்கே இருக்கிற யார் செய்த நீங்கள் என்றாச்சும் கேட்டுக்கொள்ளுங்க. கேளுங்களேன் நீங்களே.
இங்கே இருக்கிற எல்லாரும் செஞ்ச நீங்கள்.
பர்த்டே செய்ய போகிறோம், 20 இயர்ஸ் பர்த்டே, கட்டாயம் வாங்க அண்ணாண்ட அப்படி கேட்டீங்களா? சரி, எல்லாரும் காதை போதுங்க, எல்லாரும் கண்ணை மூடணும். சரியா? இப்போ பிள்ளை ஒரு பாட்டு படிக்க போதும். பிள்ளையர் அண்ணா வெளிநாட்டில் இருக்கிற அண்ணா, அப்பா, மற்றது
பாய் ஃப்ரெண்ட்.
பாய் ஃப்ரெண்ட். ஓகே, இப்போ மூணு பேரில் ஒரு ஆள்னு சொல்லக்குள்ள யாரை கெஸ் பண்ணுவீங்க? சரி, ஓகே. அண்ணாவுக்கு இப்போ இந்த அண்ணா பக்கத்தில் நிற்கிற அண்ணாவை சொல்லிக்கொள்ளலாம்.
Thank you.
Right, okay. Happy birthday to you. Tamil பேசும் மக்களோடு மகிழ்ச்சியாக உலகை சுற்றி வா. நான் உங்கள் சகோ பது மற்றும்
நான் உங்கள் சகோ விது.
ஓகே, இது இங்கே எங்கே நிற்கிறோம் இப்போ?
இப்போ நம்ம எடுத்து தும்மங்கனி ஜங்ஷனில் நிற்கிறோம்.
அதாவது இப்போ வந்து சொர்ணையோட வீட்டுக்கு போகிறதுக்கு இடையில நிற்கிறோம் என்ன? ஓகே, இப்போ என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு ஒரு surprise ஆர்டர் தான் வந்திருக்குது, ஒரு ஸ்பெஷலான ஆர்டர் தானே?
ஸ்பெஷல்.
ஓ, என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு தங்கச்சியோட 21வது பர்த்டேக்கு வந்து surprise பண்ண சொல்லி அவங்களோட ஃபேமிலியில் இருந்து அண்ணாக்கள்.
அதாவது வெளிநாட்டில் இருக்கிற அண்ணாவும் மற்றது இங்கே இருக்கிற அண்ணாவும் சேர்ந்து செய்கிறாங்க இந்த சர்ப்ரைஸை.
ஓகே, என்னென்னு சொன்னால் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் இருக்கிற அண்ணா வந்து தன்னுடைய தங்கச்சியை ஸ்பெஷல் டேக்கு இன்றைக்கு வரையலாம் போயிட்டுது.
ஓ
இருந்தாலும் நான் வராட்டியும் பரவாயில்ல, கிஃப்ட்டை சர்ப்ரைஸாக கொடுத்தா தங்கச்சி இன்னும் ஹாப்பி ஆகான்னு சொல்லி உங்களுக்கு கால் பண்ணி சொல்லியிருந்தவனே.
ஓ
ஓகே, சொல்லியிருந்த மத்தியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய கிஃப்ட்டில் அரேஞ்ச் பண்ணியிருக்குது. அதில் வந்து நிறைய பேர் கொடுக்குறதுக்கு இருக்கிறாங்க. இருந்தாலும் நாங்கள் ஃபஸ்ட்டுக்கு வந்து கொடுக்கணும் அவனே. இன்னும் வேறு வேறு surprise வேறு வர இருந்தாலும் கூட நீங்கள் வந்து ஃபஸ்ட்டுக்கு போய் கொடுக்கணும், தங்கச்சியை ஃபஸ்ட்டுக்கு நீங்கள் ஹாப்பி பண்ணணும்னு சொல்லி தான் அனுப்பியிருக்கிறாங்க.
ம் ஆமாம்,
அப்போ தங்கச்சியை போய் ஹாப்பி பண்ணணும் முதலாவது என்ன?
அப்படி பண்ணுவோம்.
ஓகே, வீடியோ நல்ல இன்ட்ரெஸ்டாக வரப்போகுது. மற்றது 21வது பர்த்டேன்னு சொல்லக்குள்ள கொஞ்சம் ஹாப்பியாக தான் இருக்கும் என்ன, கோலாகலமாக இருக்கும்.
ஓ, ஸ்பெஷலாக இருக்க போகுது.
அப்போ வீடியோ கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக வரும் அப்படின்னு நினைக்கிறேன் என்ன?
ஓ,
சரி, ஓகே, எங்கள் சேனலுக்கு ஃபஸ்ட்டாக வந்துருந்தீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இப்போ வாங்க.
வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே,
ரைட், ஓகே. தங்கச்சிம்மா வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
வணக்கம். என்ன பேர் தங்கச்சியோட?
சங்கீதா அண்ணா.
சஞ்சிதா. சஞ்சிதா இன்றைக்கு பர்த்டே என்ன? எத்தனையா பர்த்டே?
21வது பர்த்டே.
21வது பர்த்டே. நல்லா ஹாப்பியாக கொண்டாடி கொண்டு இருக்கிறீங்க என்ன? செலிப்ரேட் பண்ணிட்டு எல்லாரும் நிற்கிறாங்க நினைக்கிறேன். ஃபேமிலி மற்ற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நிற்கிறாங்க நினைக்கிறேன் என்ன? சரி, எப்படி போகுது இன்றைய பர்த்டே?
நல்லா தான்.
நல்லா போகுதா? என்னென்ன கிஃப்ட்கள் வந்தது? நிறைய கிஃப்ட்கள் வந்துருக்குமா நினைக்கிறேன் என்ன?
ஓ வந்திருக்கேன்.
அப்படியா? என்ன கிஃப்ட் வந்து ஒரு அன்எக்ஸ்பெக்டடான கிஃப்ட்னு சொன்னால் என்ன வந்துச்சு? இல்லை அது சரி, யார் யார் கிஃப்ட் தந்தாங்க?
கிளாஸ் ஃப்ரெண்ட்ஸ் வந்தவங்க.
கிளாஸ் ஃப்ரெண்ட்ஸ் தந்தாங்க. மற்ற ஃபேமிலியிலேருந்து
வெளிலேருந்து வந்தவங்க தான்.
தந்துட்டாங்களா? ஓகே, இப்போ என்னென்னு சொன்னாங்க தெரியுமா? எங்களே தெரியுமா?
தெரியும்.
எப்படி தெரியும்? எப்படி தெரியும்?
பார்த்துருக்கேன் யூடியூப் சேனலில்.
யூடியூப் சேனல் பார்த்துருக்கீங்களா? என்ன சேனல்? சேனலோட பேர் சொல்லிடுமா? பேர் மறந்துட்டேன், நாங்களை பார்த்துருக்குறோம் என்ன. சரி, ungalsako YouTube channel. அது மாதிரி எங்களோட surprise டெலிவரி நேம் வந்து அம்மு surprise டெலிவரி. சரியா? ஓகே, உங்களோட பர்த்டே அமண்டைக்கு பிள்ளை வந்து பர்த்டே நல்லா செலிப்ரேட் பண்ணி கொண்டிருக்கிறீங்களாம். அதை வந்து இன்னும் செலிப்ரேட் பண்ணுறதுக்காக, இன்னும் ஹாப்பினஸை கொடுக்குறதுக்காக எங்களோட அம்மு surprise டெலிவரிக்கு கேக் மற்றது நிறைய கிஃப்டெல்லாம் கொடுத்து மிக்கி மவுஸ் கொண்டு ஓடான்னு சொல்லி அனுப்பியிருக்கிறாங்க. உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பேர்சன் ஒரு ஆள். சரியா? ஓகே, அது இருக்கட்டும். இப்போ நாங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, வீடியோலாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்ன surprise வீடியோ பார்த்துருக்கீங்களா? ஏற்கனவே
பார்த்துருக்கேன்.
பார்த்துருக்கீங்களா? எப்படி என்னென்ன செய்வாங்க சொல்லலாமா?
surprise என்ன கிஃப்ட் கொடுப்பாங்க.
கிஃப்ட் கொடுப்பாங்க, அது ஓகே. பொதுவாக வந்து சர்ப்ரைஸில் வந்து கிஃப்ட் கொடுப்பாங்க, கதைப்பாங்க. இப்போ எங்கள் இதில் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
இல்லை மேம்.
பார்க்குறதா நீங்கள் வீடியோ பார்த்துருக்கீங்க? ஃபுல்லாக பார்க்குறீங்களா?
இல்லை, பார்க்கல.
ஃபுல்லாக பார்க்கலாம், நம்மளை பார்த்துட்டு போகிறோம், தட்டிட்டு போடுறேன். Right, okay. இதில் என்னென்னு சொன்னாங்க, இப்போ நீங்கள் கெஸ் பண்ணணும் யார் வந்திருக்காங்க எல்லாம் கேட்பாங்க தானே. என்ன அப்படி கேட்டு நீங்கள் இப்போ கரெக்டாக சொல்லலைன்ற பட்சத்தில் நாங்கள் டாஸ்க் எல்லாம் தருவோம். இப்போ டாஸ்க்கெல்லாம் இருக்குது கமல், என்ன அப்படி தானே மிக்கி? என்ன டாஸ்க்கெல்லாம் கொடுக்க தானே வேணும் என்ன? ஓகே, மிக்கி ஓமன்னு சொன்னால் டாஸ்க் தருவோம். சரியா? சரி, ஃபஸ்ட்டுக்கு வந்து இன்றைக்கு உங்களுக்கு ஒரு மறக்க முடியாத கிஃப்ட்னு சொன்னால் யார் தந்தவங்க?
கிளாஸ் ஃப்ரெண்ட்ஸ் வந்தாங்க.
தந்தவங்களா? என்ன கிஃப்ட்?
முன்னுக்கு இருக்கிற பிரேம் தாங்க.
ஃப்ரேம் மட்டும் தானே? வேறு லாஸ்ட் தந்திருக்காங்க, அதாவது மறக்க முடியாத கிஃப்ட் என்ன?
கிளாஸ் வந்தாங்க.
மற்றபடி ஒரு காஸ்ட்லியான கிஃப்ட் அப்படி கோல்டில் சரி, வேறு எதுவும் அப்படி ஒன்றும் இல்லையா?
அப்படி இல்லை, அப்படி இல்லை.
சரி, அப்போ ஓகே, இன்றைக்கு வந்து காலையிலேருந்து நல்லா செலிப்ரேட் பண்ணுறீங்க என்ன? ஒரு மறக்க முடியாத சம்பவம் வந்து நடந்தது அன்றைக்கு? நீங்கள் எதிர்பார்க்கல அப்படி இவங்க
நீங்கள் வந்தது.
நாங்கள் வந்து எதிர்பார்க்கல என்ன, மற்றெல்லாம் எதிர்பார்த்தது அப்படியா? ரைட், ஓகே. சரி, இப்போ வந்து நிறைய பேர் கிஃப்ட் தந்துட்டாங்க, நிறைய பேர் தர இல்லை. சரி, நான் இப்போ வந்து சொல்கிறேன் என்னென்னு சொன்னால், இது வந்து இங்கே வர முடியாத சுச்சுவேஷன், அதாவது நீங்கள் இன்வைட் பண்ணி இங்கே வர முடியாத சுச்சுவேஷனால் நாங்கள் வராட்டியும் பரவாயில்ல, எங்களோட கிஃப்டாச்சும் போய் சேரணும் அப்படி என்று சொல்லி உங்களோட ஹாப்பினஸுக்காக அனுப்பியிருக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு ஃபஸ்ட்டாக வந்து பெஸ்ட் ஆஃப் ஆல் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அழகான கேக் இருக்குது, மிக்கிட்ட வாங்கிடுங்க. ரைட், அதோடு சேர்த்து இன்னும் ஒரு பொக்கே ஒன்றும் கொடுக்கட்டாம்னு சொல்லியிருக்காங்க. ஃப்ளவர் பொக்கே பிடிச்சிருக்கா?
ஆமாண்ணா,
பிடிச்சிருக்கீங்களா? இருக்கேனே. ரைட், அதே மாதிரி இன்னும் நிறைய கிஃப்டெல்லாம் இருக்குது. சரிதானே? அதுக்கு முதல் இப்போ என்னென்னு சொன்னால் தெரியும் தானே என்ன சொல்ல போகிறோம் தெரியுமா? என்ன சொல்லுவேன் படத்தை என்ன கெஸ் பண்ணணும் வேணே. சரி, ஓகே. இப்போ நாங்கள் சொல்லும் போதே நீங்களே கெஸ் பண்ணிக்கொள்ளுங்க யார் யார் தந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி.
அப்பா வரைக்கும்.
அப்பாவும் இருக்கும். அப்பா அங்கே நிற்கிறாங்க,
அப்பா பேர் நாட்டில் இருக்காங்க, துபாய்.
துபாயில் இருக்கிறாங்க, ஃபாரின்ல என்ன? சரி, அப்பா என்ன வாங்கி தந்தாங்க இன்றைக்கு பர்த்டேக்கு பிள்ளைகிற?
பேட்டிக்கு எல்லாம் வாங்கி தந்தவர் தான்.
எல்லாம் வாங்கி தந்தவர் தான். அப்பா செஞ்சுட்டு தேவையானதெல்லாம் அப்பா செஞ்சுட்டு. இப்போ வந்து நீங்கள் இன்வைட் பண்ணி நான் ஃபாரின்ல இருந்தேன்னு சொல்லலை, இங்கே இருந்தேன்னு சொல்லலை, நான் பொதுவாக சொல்லிக்கொள்கிறேன் இப்போதைக்கு. சரியா? அதுக்கப்புறம் நான் ஃபாரினா இல்லை ஸ்ரீலங்காவான்னு சொல்கிறேன். இங்கே வர முடியாத சுச்சுவேஷன், நீங்கள் வந்து இன்வைட் பண்ணியிருந்தீங்க, இங்கே வர முடியாத சுச்சுவேஷனால் நான் போகாட்டியும் கூட இந்த கிஃப்ட் ஆச்சும் போய் சர்ப்ரைஸாக போனால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்கிறாங்க. ஸோ யார் யார் இப்போ இன்வைட் பண்ணி வர இல்லை?
அண்ணா.
அண்ணா அங்கே இருக்கிறாங்க. அண்ணா ஃபோரின்லாம் இருக்கிறாங்க.
அண்ணா வந்து வெளிநாடு.
சரி, வேற வேற யாரு? அண்ணா இல்லைன்னு நினைக்கிறேன். அண்ணாட பேர் என்ன? எனக்கு பேர் தான் தெரியும், அனுப்பினாள்ற பேர் தெரியும், மற்றபடி என்ன ரிலேட்டிவ்னு தெரியாது.
அண்ணாட பேர் வந்து ஜீவராஜ்.
என்னோட பேர் வந்து தீவராஜ், ஜீவராஜ் என்ன?
ஜீவராஜ்.
ஓகே, மற்றது வேற அண்ணா நீங்கள் கேட்டு இல்லையா? கேட்குறீங்களா அப்படி என் பர்த்டே செய்ய போகிறோம், 20 இயர்ஸ் பர்த்டே, கட்டாயம் வாங்க அண்ணாண்ட அப்படி கேட்டீங்களா?
ஓ, கேட்டது.
கேட்டீங்களா? அண்ணா என்ன சொன்னவர்?
இப்போ வரையிலன்னு சொன்னாரு.
சம்டைம் சர்ப்ரைஸாக வந்திருக்கிறாரோ தெரியல என்ன? அப்படியா? சொல்லாம கொள்ளாம வாராரோ தெரியல. சரி ஓகே, இது வந்து அண்ணா தரையில்லை எங்களுக்கு, அப்படிதானே மிக்கி என்ன? ஓகே, கேக் நல்லா டேஸ்ட்டாக இருக்கா? முக்கால சாப்பிட்றீங்க. Right, okay. அண்ணா தரையில்லை, இது வந்து அண்ணான்ற சொல்லி தரையில்லை. பட் அந்த ஜீவராஜ்ன்ற பேரும் இல்லை, வேற ஒரு பேர் தானே எங்களுக்கு சொல்லியிருந்தாங்க. என்ன யோசிக்கிறேன், யாருமே இல்லையா? சரி, யார் யார் இப்போ இன்றைக்கு இன்வைட் பண்ணி வர இல்லை தங்கச்சியோட பர்த்டேக்கு?
எல்லாரும் வந்திருக்காங்க.
எல்லாரும் வந்திருக்காங்க, அண்ணா மட்டும்தான் வேற இல்லையா?
ஓ அண்ணா.
சரி ஓகே, பாய் ஃப்ரெண்ட் இருக்கா தங்கச்சிக்கு?
ஓ இருக்கு.
இருக்குதா? இப்போ அவர்கிட்ட கதை வரவே இல்லையே, இந்த சப்ஜெக்டே இல்லை வரனே. அப்படியா? இல்லை என்ன வாங்கி தந்தார் ரெண்டைக்கு பாய் ஃப்ரெண்ட்? என்ன ஒன்றுமே தெரியலையா?
வந்தவங்க.
என்ன தந்தாங்க? கிஃப்ட் ஒன்று அனுப்புனாங்க என்ன? சரி ஓகே, அப்போ அவர் தர மாட்டார், அவர் இல்லை அப்போ அந்த சப்ஜெக்டில். அப்படியா?
ஓ, தந்துட்டாங்க, அதனால இல்லை.
தந்தா இப்போ எப்படி சர்ப்ரைஸாக செய்யலாதா? பொக்கேலாம் வந்திருக்கேன்னு சொல்லக்குள்ள நான் கொஞ்சம் டவுட் பண்ணுறேன், எனக்கு தெரியலை. நான் சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்கிறேன், ஒரு குழு. சரியா? நீங்கள் ஏன் கெஸ் பண்ணணும்? இப்போ நான் சொல்லல தானே அவன் வந்து சொல்லி. எஸ் ஆர் நோ? இல்லைண்ணே, இந்த சப்ஜெக்டில் அவர் போனா. அப்படியா?
அவங்க வந்து 3 இயர்ல ஒரு ஆளாக தான் இருக்கணும்.
யார் யார் இல்லை? அப்பா உண்டு, அண்ணா உண்டு, பாய் ஃப்ரெண்ட், மூணு பேர் ஒரு ஆள் தானா?
போயிட்டேன். ஓ.
சரி, இப்போ நான் ஃபஸ்ட்டு டாஸ்க்கை சொல்கிறேன், சரியா? இந்த டாஸ்கில் ஃபஸ்ட்டாக வந்து 5 பேரை நீங்கள் யூஸ் பண்ணணும். எப்படி என்ன சொல்ல பார்க்குறது? இப்போ நான் ஒரு உதாரணமே சொல்லிக் கொடுறேன், சரியா? பிள்ளைக்கு வந்து சின்ன வயசுலேருந்து ஒரு ரொம்ப பிடிச்ச ஒரு ஆளாக இருக்கும்னு நினைக்கிறேன், சரிதானே? இப்போ என்ன நீங்கள் சின்ன வயசுலேருந்து என்ன வேணுமோ சரி அந்த பர்சன்ட்ட கேட்டிருப்பீங்க. மற்றது என்ன ஆசைப்பட்டாலும் அவங்கள்ட்ட கேட்பீங்க, கேட்ட உடனே வாங்கி தரக்கூடிய ஒரு ஆளாகவும் இருக்கும்.
அப்ப அப்பா
மற்றது வந்து நமக்கு என்ன சந்தோஷமாக இருந்தாலும், சந்தோஷமான செய்தியாக இருந்தாலும் சரி, கவலைகள், துக்கங்கள், ஏதாச்சும் இழப்பீடுகள் ஏதாவது வந்தாலும் கூட நம்ம அவர்கிட்ட ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணுவோம், அந்த பர்சன் தான் ஷேர் பண்ணுவோம். யாராக இருக்கும்?
அப்பா
அப்பா தானா? அப்பாட்ட தானே நீங்கள் எல்லாம் கேட்குற, நீங்கள் விரும்புகிற இல்லை அண்ணாட்ட கேட்குற இல்லையா?
ரெண்டு பேர்ட்டையும் தான்.
ரெண்டு பேர்ட்டையும் தான். ஆனால் இன்னொரு உண்மையை சொல்லுவோம், என்ன ப்ரோ, அடுத்த ஒரு தான் உண்மை ஒன்று சொல்லிக்கணும், ஒரு ஆள் தான் இந்த கிஃப்ட் செஞ்சிருக்கிறாங்க, சரிதானே? இப்போ லாஸ்ட்லாம் பெரிய ஒரு டாஸ்க் ஒன்று தர அப்புறம் ஃபஸ்ட்டு நீங்கள் 5 பேரை கிஃப்ட் பண்ணுங்க பிள்ளைக்கு. இந்த இப்படியெல்லாம் வாங்கி தரது, மற்ற இப்படி சர்ப்ரைஸாக கிஃப்ட் தரக்கூடிய ஆட்கள் பொதுவாகவே 5 பேரை கெஸ் பண்ணிக்கொள்ளுங்க. அப்பான்னு சொல்லியிருக்கிறீங்க, அண்ணா உண்டு, பாய் ஃப்ரெண்ட் அது நான் சொன்னபடியாக தான் கெஸ் பண்ணேன்.
அண்ணா.
அப்போ அவரை சேர்க்கல அந்த சப்ஜெக்டில், வேறு ஆள் தான் எடுக்கணும் இப்போ. சரி, அவரையும் சேர்த்துக்கொள்வோம் என்ன, அப்புறம் பிரச்சனைகள் கூட தானே. சரி ஓகே, இப்போ அவரையும் சேர்த்துக்கொள்வோம். இப்போ 2 பேர் இருக்கு இந்த எக்ஸ்ட்ராவா.
சரி, மற்ற அக்கா.
இவங்க யாரு? அக்காவா? நீங்கள் கெஸ் பண்ணி சொல்லக்கூடாது, அப்போ நீங்கள் இவ்வளோ வர வேண்டி இருக்கும். ரைட், ஓகே, சொல்லுங்க.
மற்ற அண்ணா இங்க இருக்காங்க.
மற்ற என்ன அங்கே இருக்கிறாங்க?
நான் பேர் சொல்லல.
என்ன பேர் அண்ணாடு?
டென்னிஸ்காந்த்.
டெனிஸ்காந்த். ஓகேயா, 4. இன்னொரு ஆள்? எத்தனை பேர் சகோதரன் நீங்கள் ஃபஸ்ட்டுக்கு?
ரெண்டு அண்ணா ஒரு அக்கா. நான்
2 அண்ணாவும் ஒரு அக்காவும் நீங்களும் என்ன? ஓகே, அக்காவை சொல்ல இல்லை, அப்போ அடுத்த அக்காவை சேர்ப்போம் என்ன? என்ன இல்லை இல்லை, நீங்கள் என்ன உங்களோட விருப்பப்படி சம்டைம் ஒரு ஃப்ரெண்டாகவும் இருக்கலாம்.
சரி அக்கா.
இப்போ செஞ்சது உங்களோட ஃப்ரெண்ட்ஸில்
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வந்துட்டு போயிட்டாங்க. அப்போ அவங்க
சிலவங்க எல்லாரும் சேர்ந்து ஏற்பாடு செஞ்சுருக்காங்களோ தெரியல, வராதானே சந்தர்ப்பம் இல்லை. சரி, ஓகே, அந்த பொக்கையும் அப்படி வைங்க பிள்ளை. ஓகே தாங்க, எந்த கிஃப்டையும் அப்படி பிரித்து பாருங்க. சரி, அப்படி இருக்கணும், அப்படி வைங்க, அதை வைங்க, அப்படி வைங்க. ரைட், அப்படி தாங்க. இதில் என்ன சொன்னால் தந்தாள்ற குழு இருக்குது, சரிதானே? அப்போ அதனால் அதை இப்போ தர இல்லை. இதை பிரித்து பாருங்க ஃபஸ்ட்டுக்கு. ரைட், என்ன இருக்குது?
ட்ரெஸ் இருக்கு.
ட்ரெஸ் இருக்கா? பிடிச்சிருக்கா? அப்படி பிரித்து பார்க்கணும், பிரித்து பார்த்து நான் சொல்லணும் பிடிச்சிருக்கா இல்லையான்னு சொல்லி. ஓகே, அழகான ட்ரெஸ் என்ன பிடிச்சிருக்கு தானே?
ஓ, பிடிச்சிருக்கு.
ஓகேவா?
ஓ.
ஓகே, ஒரு சாக்லேட் பாஸ்கெட் வந்து அங்கே வச்சிருக்கா தந்துருக்காங்க. சொக்கா பிடிக்குமா?
ம்.
என்ன சாக்லேட் பிடிக்கும் பிள்ளை?
கிரிக்கெட்.
கிட்கேட். ஓகே, கிட்கேட்டை மட்டும் எடுத்துட்டு மிக்கி மிச்சதெல்லாம் அப்படி ஒரு பேக்கில் போட்டுடுங்களா? சரியா? கிட்கேட்டை மட்டும் பிள்ளைகிட்ட கொடுங்க, சரியா? மற்றதெல்லாம் பேக்கில் போட்டுடுங்க, நம்ம கொண்டு போவோம், உங்களுக்கு தான். சரியா? ஓகே, என்ன கொடுப்போமா? சரி, இல்லை அப்படி இல்லை, தங்கச்சிட்ட கொடுங்க மிக்கி, பிள்ளை தான் தந்தது. சரியா? வாங்கிடுங்க மிக்கிட்ட இருந்து, மிக்கி ஏமாற்றக்கூடாது, கொடுங்க. ரைட், அதே மாதிரி இன்னும் நிறைய கிஃப்டெல்லாம் இருக்குது. இப்போ 5 பேர் நம்ம கெஸ் பண்ணியிருக்கிறோம் என்ன? இதில் வந்து இப்போ அந்த 5 பேர்லேருந்து 3 பேர் தான் எங்களுக்கு தேவை. சரி, அந்த 3 பேரை கெஸ் பண்ணணும். இப்போ 5 பேர்லேருந்து 2 பேரை இப்போ டிலீட் பண்ண போகிறோம். யார் யாரை டிலீட் பண்ணுவோம்?
அப்பா, அண்ணா, பாய் ஃப்ரெண்ட் 3 பேரையும் சொல்றேன்.
3 பேர் எடுப்போம். மற்றது அக்காவும் இல்லை, மற்ற அண்ணா. எந்த அண்ணாவை டிலீட் பண்ணுறீங்க இப்போ?
ஒரு அண்ணா இங்கே நிற்கான, அப்போ மற்ற அண்ணா
எது இங்கே நிற்கிற அண்ணாவை டிலீட் பண்ண போறீங்களா, வெளிநாட்டில் இருக்கிற அண்ணாவா?
இங்கே வராதால தானே சொல்றீங்க.
அதனால நான் சும்மா ஒரு உங்களை குழுவுக்காக தான் சொன்னேன். நான் இப்போ நான் சொன்னது எல்லாமே நீங்கள் உண்மை என்று நம்பக்கூடாது. ஏன்னா நான் சும்மா உங்களுக்காக ஒரு குழுவுக்கு சொல்லுவேன், நீங்கள் தான் கெஸ் பண்ணணும் உங்களுக்கு யார் தருவாங்க அப்படின்னு சொல்லி. சரியா? நாங்கள் டிசைட் பண்ணிடலாம், உங்களுக்கு யார் தருவாங்க நாங்கள் டிசைட் பண்ணிடலாம். அது நீங்கள் தான் டிசிஷன். என்ன நாங்கள் குழு தரையிலும் நீங்கள் தான் டிசிஷன் எடுக்கணும். என்ன சரிதானே சொல்கிறது? இப்போ உங்களுக்கு இப்போ வந்தால் நீங்கள் தான் முடிவு எடுத்துக்கொள்ளணும் எனக்கு யார் தருவான்னு சொல்லி. நாங்கள் சின்ன சின்ன குழுக்கள் தரையிலும் அது பொய்யையும் சொல்லுவாங்க, அதெல்லாம் நம்பக்கூடாது நீங்கள். சரி, ஓகே, யாரை லீட் பண்ண போகிறீங்க? இப்போ அண்ணா வெளிநாட்டில் இருக்கிறனாவா இங்கே இருக்கிறண்ணாவா? சம்டைம்ஸ் இருக்கிறனாவா செய்யலாம், நான் ஓமா இல்லையான்னு சொல்ல மாட்டேன். இப்படி கோத்து விட்டுட்டீங்கண்ணே.
ஓ.
சரி பரவாயில்ல, ஒரு நாள் டீல் பண்ண சும்மா எல்லாம் ஒரு ஜோக் தானே, ஒரு டாஸ்க் தான் அது.
இந்த அண்ணா வீட்டை நிற்க கிஃப்ட் வந்து தர அதனால மற்ற அண்ணா சொல்கிறேன்.
சரி, மற்ற நான் சொல்கிறீங்க வெளியில் இருக்கிற அண்ணாவும் அப்பாவும் பாய் ஃப்ரெண்டும். சரியா? அவ்வளோ பேரும் தானே? சரியா? நம்ம லொக் பண்ணுவோம்.
ம் சரி.
இன்னொரு டாஸ்கே சொல்லிக் கொள்கிறேன் என்னென்னா, இப்போ இந்த 3 பேரில் ஒரு ஆள் தான் கடைசி நம்ம கெஸ் பண்ண வேண்டிய போகுது. சரிதானே? இப்போ இந்த 3 பேரில் இருக்கணும் செய்தார்கள். செய்தார்கள் இந்த 3 பேரில் இல்லைன்னு சொன்னால் பிள்ளை எங்களுக்கு ஒரு அழகாக பாட்டு படித்து காட்டும் இந்த செய்தாளுக்காக. சரியா? ஒரு பாட்டு ஒன்று கட்டாயம் படிச்சு, அதான் டாஸ்க், லாஸ்ட் டாஸ்க். இப்போ சொல்லிக் கொள்கிறேன். இப்போ நீங்கள் யோசிச்சு முடிவு எடுத்துக்கொள்ளுங்க. பாட்டு வராதா? வரணும் இன்றைக்கு. என்ன வராதுன்னு சொல்லல, அது இன்னைக்கு நல்ல சந்தோஷமா இருக்கிறேன் தானே? என்ன சந்தோஷமா யாரும் நல்ல ஒரு பாட்டு படிக்கும். என்னன்னு என்ன மியூசிக் ஆடுது பிறகு என்ன பாட்டு வரான்னு சொல்லல, அது எப்படி பக்கத்தில் அக்கா கோத்து கொடுக்குறீங்க? என்ன அக்கா ஃபுல்லாக முறைச்சி பார்க்குது. சரி, ஓகே, ஒரு பாட்டு ஒன்று கட்டாயம் படிச்சு ஆகணுமா இப்போ அதை செஞ்சாளுக்காக. சரி, எல்லாரும் காதை போதுங்க, எல்லாரும் கண்ணை மூடணும். சரியா? இப்போ ஃபுல்லாக ஒரு பாட்டு படிக்க போதும். சரி, எல்லாரும் வெளியே போய் வெளியே போங்க, பிரச்சனை இல்லை. சரி, இப்போ வந்து இதை பார்ப்போம். என்ன சின்ன ஒரு குழு வரைக்கும் இருந்தாலும் நீங்கள் கண்டுபிடிச்சு கொள்ளலாம். பார்ப்போம் என்ன. சரியா? எதுவும் இருக்குதா? அப்படி பாருங்க,
ஓ இருக்குது.
என்ன இருக்கு?
சிஸ்டர் ஓடுறீங்க.
சிஸ்டர்னு போட்டிருக்கு. என்ன?
ஓ
சரி, ஓகே. இந்த கிஃப்ட் வந்து தனி ஒரு ஆள் இப்போ உங்களுக்கு தந்தது. அது லாஸ்ட்டாக சொல்கிறேன் யாருன்னு சொல்லி.
ம்
சரி, நீ அடுத்தடுத்த கிஃப்ட்டில் பார்க்கலாம். என்ன பாட்டு படிக்கலாமா?
இல்லை இல்லை பாட்டு வேணாம்.
பாட்டு வேணாம் என்ன? ஆனால் நீங்கள் மியூசிக் பாட மட்டும் நான் சொல்கிறேன், எல்லாரும் மியூசிக் ஆடுத நீங்கள் மியூசிக் எழுத நீங்கள் ஒரு பாட்டு ஒன்று படிச்சுக்கலாம்.
ஆமாம், நான் முதல்ல எடுத்தேன்.
சும்மா ஒரு கணக்கு இல்லை, எங்களுக்கு ஒரு 3 வரி. என்ன பாட்டு படிக்க விருப்பமா நான் சொல்லுங்க. அவ எல்லாரும் பார்ப்போம், யார் போட்டை பார்ப்போம், எத்தனை போட் பிள்ளைண்டு பிள்ளைய பாட்டு படிக்க வைக்கிற விருப்பமா நான் கை வைத்துங்க பார்ப்போம். ஆ நான் சரி சரி, நிறைய போட்டு கிடைச்சா பாட்டு படிக்க வைப்போம்.
அது அது
என்னென்ன கதைச்சி இதை காணுமா சொல்கிறாங்க. சரியா? அப்போ எல்லாம் நிறைய போட்டு கிடைச்சிருக்க, பாட்டு படிக்க வைக்கணும் கட்டாயம். என்ன
இந்த புள்ள கொஞ்சம் கதைக்கிறல்ல எங்களோட, அதுல இருந்து பாட்டு எனக்கு போட்டா படிக்க சொல்றோம்.
ஏன் கதைக்கல? வீட்டில் இருக்கிற கதைக்கிற இல்லையா?
பெருசா கதைக்கிறல்லையா அந்த புள்ள?
சைலண்ட். அப்போ இப்போ கதைக்கிறா நல்லா
ஓ, உங்களோட என்ன ஏரியா கதைக்கு அந்த புள்ள
என்ன ஒரு மெஜிக்கா அப்படி இல்லை?
அமைதி.
அது சரி, இல்லை அப்படிதான் ஓர்டர் தந்தாலும் அப்படி தான் சொல்லிடுவோம். என்ன ஓர்டர் தந்தாங்களும் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தோம், கொஞ்சம் சைலண்ட் பேசுண்டாம அப்போ கதைக்க வைக்கணுமா அப்படின்னு சொல்லியிருந்தோம். கதைச்சிட்டீங்க, பிரச்சனை இல்லை, அதே போதும். என்ன சரி, நான் பாட்டெல்லாம் படிக்க சொல்ல ஒரு கவிதை உண்டு. சரி, ஒரு ஆளுக்காக, அதாவது நான் இப்போ லாஸ்ட் ஆறு செஞ்சேன்னு சொல்லுவேன். சொன்னதுக்காக நீங்கள் ஒரு கவிதை ஒன்று சொல்லி காட்டணும். தேங்க்யூவோட முடிக்கல, அது அந்த டாஸ்க்கு ஓகேயா? லாஸ்ட்டில் வந்து thank you சொல்லி முடிக்கல. என்ன அதுக்கு ஓகேன்னு சொன்னால் பாட்டு இல்லாட்டி இப்போ இந்த டாஸ்க் லாஸ்ட்டில் இப்போ நான் யார் தந்தேன்னு சொல்லுவேன் தானே. என்ன சரியா? சொல்லக்குள்ள thank you சொல்லி ஆமாம் நல்லா சொல்லணும்.
அப்போ அவங்களுக்கு ஏதாவது சொல்லி முடிக்கணும்.
சரியா நீ? ஓகே, டாஸ்க் ஓகே தானே?
ம்
இப்போ சரி, அந்த 3 பேர் இருக்காங்க தானே? என்ன பிள்ளையர் அண்ணா வெளிநாட்டில் இருக்கிற அண்ணா, அப்பா, மற்றது
பாய் ஃப்ரெண்ட்.
பாய் ஃப்ரெண்ட். ஓகே, இப்போ 3 பேரில் ஒரு ஆள்னு சொல்லக்குள்ள யாரை கெஸ் பண்ணுவீங்க?
அப்பா.
அப்பா. பாய் ஃப்ரெண்டும் இல்லை, நாங்களும் இல்லை.
ஃபஸ்ட்டு அப்பா.
பெஸ்ட் அப்பா தானே. குட், அப்படி தான் இருக்கும். அப்பா தான் பெஸ்ட். எனக்கு பொம்பளை பிள்ளைகளுக்கு வந்து அப்பா தான் பெஸ்ட்டு. இப்போ யாரை கேட்டாலும் அப்படி தான் சொல்லுவாங்க, எனக்கு அப்பா தான் பிடிக்கும் அப்படின்னு. நான் அப்பா பிள்ளைன்னு. சரி, ஓகே, அப்பா ரொம்ப பிடிக்கும் என்ன. இப்போ வந்து போன வருஷம் பர்த்டேக்கு அப்பா என்ன வாங்கி தந்தவர் பிள்ளைக்கு?
ட்ரெஸ் ப்ரோ கிஃப்ட் எல்லாம் வாங்கி தந்தேன்.
கிஃப்ட்லாம் வாங்கி தந்தது. டெய்லி இப்படி தாங்க ஒரு பர்த்டே வாங்கி தருவாரா?
ஓ, வாங்கி தருவேன்.
சரி, ஒவ்வொரு பர்த்டேக்கும் பிள்ளைக்கு மறக்காமல் நல்ல ஒரு கிஃப்ட், அதாவது நல்ல ஒரு பெனிஃபிட்டான கிஃப்ட் ஒன்று தரேன்னு சொன்னால் யாரை சொல்லுவீங்க?
அண்ணா.
அண்ணா வாங்கி தரவங்க. சரி, அண்ணா என்ன வாங்கி தந்தாங்க இன்றைக்கு?
இன்னைக்கு அண்ணா வந்து வாங்கி தரல.
இன்றைக்கு ஒன்றும் வாங்கி தரல. அப்போ அதனால அண்ணா சொன்ன நீங்கள் இதில் என்ன. சரி, இங்கே இருக்கிற அண்ணா
இங்கே இருக்கிற அண்ணா வாங்கி தந்தவர்.
என்ன வாங்கி தந்தார்?
இது தேவையானதெல்லாம் வாங்கி தந்தவர்.
இதெல்லாம் வாங்கி தந்தார். எல்லா ஹெல்ப்பும் செஞ்சிருப்பார் என்ன. Right, okay. ஒவ்வொரு பர்த்டேயும் இப்படி அண்ணா செய்வாங்க என்ன.
ஓ.
சரி, இப்போ வந்து அந்த உங்களோட ஃபேமிலியில் இருக்க மாட்டாங்க. சரி, அப்போ வந்து உங்களோட வீட்டில் இல்லாமலுக்கு வெளியால் இருப்பாங்க, சித்தப்பா பெரியப்பா அப்படின்னு இருப்பாங்க தானே. இருக்கிறாங்களா?
இருக்கிறாங்க, ஆனால் அவங்க இல்லை.
இது அவங்களாம் இல்லை, அவங்களாம் செய்ய மாட்டாங்க அப்படியா? சரி, அதில் அப்படி சித்தப்பா பெரியப்பா மாமா மாமி அப்படி பிடிச்சாங்க ஒருத்தரும் இல்லையா செய்யக்கூடியாங்க?
இருக்காங்க, அவங்க எல்லாம் இங்கே வந்திருக்காங்க. அதனால வராதவங்கள சொல்கிறேன்.
செஞ்சிருக்க மாட்டாங்க. வேற அவங்கள சொல்கிறீங்க என்ன? சரியா, ஓகே. இப்போ லாஸ்ட்டாக இன்னொரு டிசிஷன் தான். சரியா, உங்களோட ஃப்ரெண்ட்ஸில் பெஸ்ட் ஃப்ரெண்ட் இருக்குது தானே? பெஸ்ட் ஃப்ரெண்ட் இருக்குதா இல்லையா?
பெஸ்ட் ஃப்ரெண்ட் இல்லை, எல்லாருமே ஃப்ரெண்ட் தான்.
எல்லாரும் ஃப்ரெண்ட் தான். சரி, அதில் எல்லா ஃப்ரெண்ட்லேயும் வந்து எல்லாம் வந்து ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க என்ன, ஒரு ஒரு ஆளும் கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசமாக இருப்பாங்க. சரி, ஓகே. அந்த ஃப்ரெண்ட்ஸில் ஒரு ஆள் இப்போ கெஸ் பண்ண சொன்னால் யாரை சொல்லுவீங்க? எல்லாரையும் கேட்டு வரோம் வழியா, எல்லாரையும் கேட்டு வேணும் என்ன? என்ன ப்ரோ
அவங்க எல்லாம் வந்து போயிட்டாங்கண்ணா.
வந்து இல்லை, நான் கேட்குறேன் இப்போ இது செஞ்சுருப்பாங்கன்னு கேட்க இல்லை, செய்யக்கூடியாங்கன்னு சொன்னால் யாருன்னு கேட்குறேன். சும்மா ஒரு கெஸ்ஸிங். பெஸ்டின்னு இருப்பாங்க, பெஸ்ட் ஃப்ரெண்ட் இருக்கலாம். ஸோ இல்லை எல்லாம் காமன் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் ஒரு பெஸ்ட்டான ஃப்ரெண்ட் ஒரு ஆள் இருப்பாங்க.
ஒரு ஆளை சொன்னாங்க.
பிரச்சனை நிறைய வரும் என்ன. சரி, அப்போ அந்த டிசிஷனை விடுவோம். ஓகே, பிள்ளைக்கு வந்து அழகான டெடி பியர் ஒன்று வந்துருக்குது. சரியா, ட்ரெஸ்ஸில் கலர் இல்லையா?
ஓ.
அப்போ நான் நினைக்கிறேன் சில இங்கே நிற்கக்கூடிய ஆளாகவும் இருக்கலாம். ஏன்னு சொன்னால் இந்த இப்படி வாங்கிருக்காங்கன்னு சொல்லக்குள்ள உங்களுக்கு ட்ரெஸ்ஸை பார்த்து இல்லை டெக்கரேஷனை பார்த்து வாங்கக்கூடியா இருக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த கேக்கும் வந்து பிங்க் கலர்லாம் எடுக்க சொன்னாங்க. சப்போஸ் இங்கே இருக்கக்கூடிய ஆள் அப்போ
ரெண்டாவது அண்ணா.
ரெண்டாவது அண்ணா எங்கே நிற்கிறாங்க? அண்ணா கூப்பிடுங்க பாப்போம். சரி, அண்ணா நிற்கிறாரு, நீங்களே கேட்டுக்கொள்ளுங்க அண்ணாட்ட. சரி, லாஸ்ட்டாக இப்போ நான் சொல்ல போகிறது இல்லை யார் செஞ்சாண்டு, நீங்களே கேட்டுக்கொள்ளுங்க. அண்ணா கூப்பிட்டு கேளுங்க. அண்ணாட்ட எப்படி கேட்பீங்க? அண்ணாட்ட கேளுங்க. அண்ணா இதை கேட்க போகிறாங்களா? என்னட்டு கேளுங்க தங்கச்சி, என்னட்டு கேளுங்க. அண்ணா நிற்கிறாங்க தானே. என்ன அண்ணா வட்டி பார்த்துட்டு ஒழிக்கிற அண்ணா தெரிகிறாரு இல்லையா? அண்ணா கொஞ்சம் இப்படி வாங்க அண்ணா. சரி, இப்போ என்ன நிற்கிறாரு அண்ணா கேளுங்க.
அண்ணா, நீங்களா அந்த surprise கிஃப்ட்?
இல்லை என்ன? சரி அண்ணா இல்லையா? சரி, இல்லைண்ணா இங்கே நிற்கிறாங்களா இருக்கலாம் தானே. சரி, நீங்களே கேளுங்க. இங்கே இருக்கிற யார் செய்த நீங்கள் என்றாச்சும் கேட்டுக்கொள்ளுங்க. கேளுங்களேன் நீங்களே.
இங்கே இருக்கிற எல்லாரும் செஞ்ச நீங்க.
யார் செய்து நீங்களா? இல்லையே எஸ்ன்னு ஒரு ஆள் சொல்ல மாட்டேன், பொய்யை நான் சொல்லுங்க, நான் தான் செய்து நான் ஏன் அப்படியே சொல்கிற ஒருத்தர் இல்லை போலோட. சரி ஓகே, இப்போ இங்கே இருக்கிற ஒருத்தர் செய்யலை என்ன? சரி லாஸ்ட்டாக வந்து பிள்ளைக்கு இன்னும் ஒரு அம்ப்ரெல்லா. இப்போ வந்து நல்ல வெயில் காலம் என்ன, அடுத்து வரப்போகிறது மழை. ஸோ உங்களோட சேஃப்டிக்காக. சரியா பிரித்து காட்டுவோம், நல்லா இங்கே பார்ப்போம். சரி நல்லா இருக்கேனே. சரி மிக்கி இதான் அப்புறம் தானே. சரி மிக்கி வச்சு விடுங்களேன். மிக்கி வந்து இவ்வளோ நேரம் கேட்டதுக்காக. சரி ஓகே, இப்போ வந்து லாஸ்ட்டாக வர போகிறோம் என்ன? லாஸ்ட்டாக அப்பா தானா?
ஓ
அப்பா தான் டிசிஷன் ஓகே.
ம்
சரியா, நான் இப்போ பிரேம தரப்போகிறோம். சரியா தரட்டா?
ம்
லாஸ்ட்டாக வந்து இப்போ நான் சொன்ன டாஸ்க் ஓகே தானே?
சரி, இப்போ அண்ணா அண்ணா வரைக்கும்.
என்னென்னு என்ன மாற்றிடலாது. லாஸ்ட் டிசிஷன் ஒன்று சொல்லியாச்சு, அப்பான்னு சொல்லியாச்சு, நீ மாற்றிடலாது. சேஞ்ச் இல்லை, சேஞ்ச் பண்ண போயிடல ஒரு சான்ஸ் இல்லையா? யார்?
ம் அண்ணா அண்ணா.
அண்ணா. சரி ஓகே, இப்போ ஃப்ரேமை தரேன் என்ன? சரி இந்த ஃப்ரேமை பிரித்து பாருங்க.
ஓ
பிரிச்சிருக்கு தானே? யார் இதில் இருக்கிறது? நீங்கள் தானே ஃபுல்லாக?
இல்லை, அண்ணா ரெண்டு பேர் இருக்காங்க.
எங்கே இருக்கிறாங்க?
இல்லை இருக்காங்க.
என்ன இருக்கிறாங்க? ரெண்டு பேர் அண்ணா அவங்கண்ணே. இப்போ ஒரு ஆளை தான் கெஸ் பண்ணேன்.
இல்லாத ஆளுன்னு சொல்லி எவ்வளோ லக்கேஜ் பண்ணணும்.
சரி அண்ணா தானே, அண்ணா ஒரு ஆள் நிற்கிறாரு இங்கே, அவரை கூப்பிடுவோம் என்ன? சரி கூப்பிடுவாங்க. அண்ணா அங்கே நிற்கிறார், நீங்களே கூப்பிடுங்க.
அண்ணா வாங்க.
கம் வாங்கண்ணா. என்ன பேர் அண்ணாட?
டென்னிஸ்காந்த்.
டென்னிஸ்காந்த் அண்ணா. மற்றது வந்து ஃபாரினில் இருக்கிறார் என்ன?
ஓ
சரி இப்போ வந்து அண்ணா இங்கே நிற்கிறார். ஓகே, அவர் நேரே சொல்லிக் கொள்ளலாம். மற்ற அண்ணா வந்து வீடியோ தான் பார்ப்பார் என்ன? சரியானே? நீங்கள் இல்லாட்டி ஃபோனில் சொல்லுவீங்க. அதை விட அவர் வீடியோவில் பார்க்கக்குள்ள இன்னும் கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும். இந்த ஃபுல் வீடியோ பார்ப்பார் தானே, இப்போ அவ்வளோ எல்லாம் ஹாப்பியாக இருக்கும். இப்போ நான் சொன்ன டாஸ்க் ரெடி.
Thanks சொல்லி முடிக்கலாம் தானே?
Thank you சொல்லி முடிக்கல அது. சரியா? லாஸ்ட்டை வாடி ஏதாச்சும் சொல்லி முடிங்க.
அண்ணா, இது நீங்கள் தான் தந்துட்டு எனக்கு தெரியாது. Thank you.
அவ்வளோதானா?
ம்
சரி ஓகே, இப்போ நான் இன்னொரு கேள்வி கேட்குறேன். அண்ணா கிட்ட நிற்கிறாரு தானே? சரி ரெண்டு அண்ணா ஒரு பிள்ளைக்கு யார் அண்ணாவை பிடிக்கும்? ஒரு ஆள் சொல்லணும் கேட்டேன். ரெண்டு பேரையும் பிடிக்கும்னு சொல்லிடல, அது எந்த அண்ணாவை பிடிக்கும்?
ரெண்டு பேரையும் நானும் சொல்லணும்.
அண்ணா பக்கத்தில் நிற்கிது என்ன, தனியாக கேட்டால் சொல்லலாம் அப்படி தானே?
அப்படி இல்லை.
சரி ஓகே, எப்படி தான் இருக்கணும். சரி எல்லாம் ஹாப்பியாக இருக்கணும், எல்லாம் சந்தோஷம் தானே பிள்ளைக்கு?
ஓ இல்லை.
சரி ஏதாச்சும் குறைபாடு இருக்கா? இல்லை தானே? சரி ஓகே, அண்ணாவுக்கு இப்போ இந்த அண்ணா பக்கத்தில் நிற்கிற அண்ணாவை சொல்லிக்கொள்ளலாம்.
Thank you Anna.
Right okay. சரி அண்ணா ஓகே தானே?
Oh.
சரி எல்லோரும் ஹாப்பி தானே? இப்படியே ஹாப்பியாக இருக்கணும். நல்லா ஹாப்பியான ஃபேமிலி, நல்லா ஹாப்பியாக இருக்கணும். சரி தானே? எதுவும் சேடுன்னு சொன்னால் அண்ணாக்களும் சரி அப்பாவும் சரி பாய் ஃப்ரெண்ட் எல்லார்ட்டையும் வந்து ஷேர் பண்ணி ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்களும் வேண்டி லாஸ்ட் அவர் கேக் வந்து தானே பிள்ளைக்கு கேக்கை கட் பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுவோம் ஃபஸ்ட்டுக்கு. சரியா?
ம் சரி
எல்லோரும் டாட்டான்னு சொல்லிடலாம்.
சரி.
Okay, happy birthday to you, happy birthday dear, happy birthday to you.
Happy birthday to you. Happy birthday, dear Sakeeda. Happy birthday to you.